Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, நேற்று சட்டமன்றத்தில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சவுக்கல் அடித்த மாதிரி, நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி சுளீர் சுளீர் நல்லா உரைக்கிற அளவுக்கு வச்சு வாங்கி இருக்கிறாரு. குறிப்பா இந்த நீட் தேர்வு விவகாரத்துல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட் தேர்வை திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்துலதான் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அர்த்த பழசான தேஞ்சு போன ரெக்கார்டே பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்துட்டு எங்கேயும் வந்துட்டு திமுக வந்துட்டு மறைக்க கிடையாது. ஆமா, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்துலதான் நீட் தேர்வு மசோதா நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கும் காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் அதாவது வந்து மருத்துவ வட மாநிலங்கள்ல மருத்துவ கல்வியில ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது, அதை முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவுகள் வந்ததுனால இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசு வந்துட்டு அந்த மசோதா வந்துட்டு கொண்டு வராங்க. திமுகவை சேர்ந்த அப்போது ஒன்றிய இணையமைச்சராக இருந்த அண்ணன் காந்தி செல்வன் அவர்கள் தான் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணாங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தையும் சொல்லல, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவா ஓட்டு போட்டுட்டு எஸ்டிபிஐ கூட்டத்துல போயிட்டு என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, நாங்க எங்க சிஏஏ சட்டத்துக்கு ஓட்டு போட்டோம், இஸ்லாமியர்களுக்கு நாங்க எங்க இப்ப துரோகத்தை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா புழுகுனாரு இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு புழுகும் புழுகல. சட்டமன்றத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களாகட்டும், காங்கிரஸ் உடைய எம்எல்ஏ கிட்ட எல்லாம் வெளிப்பட சொல்றேன், ஆமா எங்களுடைய ஆட்சி காலத்துல நீட்டு கொண்டு வந்தோம், நாங்க இல்லைன்னு சொல்லலையே. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நீட்டு கொண்டு வரப்பட்டது என்றாலும் அந்த நீட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா விலக்கு கேட்கப்படுகின்ற மாநிலங்களுக்கு விலக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதத்தோடு அந்த நீட் தேர்வு மசோதா நிறைவேற்றப்பட்ட சட்டமாக்கப்பட்டது. ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பதவியேற்றதுக்கு அப்புறமேட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடிப்படை அப்படின்ற விஷயத்துல வந்து கொண்டு போய் சேர்த்து அதுக்காக சட்ட திருத்தமெல்லாம் பண்ணி நாடு முழுக்க நீட் தேர்வை வந்து, ஏன்னா அது மூலியமாக கோச்சிங் சென்டர்ஸ் வந்துட்டு உருவாக, அது மூலியமாக கோடிக்கணக்காக அவர்கள் சார்ந்தவர்கள் நடத்துகின்ற கோச்சிங் சென்டர்ஸ்க்கு வந்துட்டு லாபம் கொடுக்க தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வைத்தது, இந்த மாதிரி மெடிக்கல் அண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் வந்து கேன்சல் பண்ணுங்க, இதனால வந்துட்டு எந்த ஒரு பயனும் இல்லை, கோச்சிங் சென்டர்ஸ் தான் லாபம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையிலேயே ஐயா கலைஞர் அவர்களும் அதுக்காக வந்து குழுவெல்லாம் அமைத்து முடிவு செய்து நுழை என்ட்ரன்ஸ் எக்ஸாமே கேன்சல் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஒரு என்ட்ரன்ஸும் நடக்காமலே இருந்தது. இந்த நீட் தேர்வுல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா கலைஞர் முதல்வராக இருந்த போது சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த போதும் அவர் உயிரோடு இருந்த வரைக்குமே தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு நடக்கலை. எப்போது ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்து போனாங்களோ அந்த சமயத்துல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல குறிப்பாக அதிமுக ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சூழலை வந்துட்டு உருவாக்கி அதை பயன்படுத்தி கொண்டு நீட் தேர்வு போன்ற தமிழ்நாட்டுக்கு விரோதமான பல விஷயங்களையும் கையெழுத்த வாங்கினாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவி அளிப்புக்காக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, குறிப்பா தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவை காலி செய்யணும், தமிழ்நாட்டு மாணவருடைய மருத்துவ கனவு வீணா போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய பதவி அறிவிப்புக்கோ தன்னுடைய பதவி சுகத்துக்கு எந்த இடுக்கும் வரக்கூடாது, தாம் முதலமைச்சராக தொடர்ந்து இருக்கணும், அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாணவர்களோட உயிர் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வந்துட்டு எங்களோட பதவி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பதவி அறிவிப்புல நீட் தேர்வுக்கு ஆதரவாக செயல்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறமேட்டு அனிதா தொடர்ந்து பல மாணவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நீட் படுகொலைக்கு வந்துட்டு ஆளானாங்க. அப்படிப்பட்ட சூழலையும் தமிழ்நாட்டுல வந்துட்டு அப்போது எதிர்கட்சியா இருந்த திமுக ஆகட்டும் அதனுடைய கூட்டணி கட்சி எல்லாமே அட்லீஸ்ட் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடாவது கொடுங்க, அது மூலியமா குறிப்பிட்ட சதவீத மாணவர்களாவது வந்துட்டு மருத்துவராகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்தியும் 10% அதாவது வந்துட்டு தேர்தல் நெருங்கின உடனே வன்னியர்களுக்கு அவசர அவசரமாக 10.5% உள்ஒதுக்கீடுன்னு சொல்லி ஏமாத்தினாரு. ஏமாத்துறதுக்கு அப்படி போட்டாரு 10.5%. ஆனா வந்து பாருங்க, தமிழ்நாடு மாணவருடைய மருத்துவ கனவு வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் 10% இடஒதுக்கீடா கொடுங்கன்னு கேட்டதுக்கு 7.5% தான் இடஒதுக்கீடை கொடுத்தாரு அரசு பள்ளி மாணவர்களுக்கு. அது மூலியமா சில மாணவர்கள் வந்துட்டு அரசு பள்ளி மாணவர்கள் இப்பொழுது வந்துட்டு மருத்துவரா நீட் இருந்தாலுமே நீட் தடையை மீறி மருத்துவரா உள்ள போறாங்க. ஆனா நமக்கு தேவை இந்த நீட் தடைக்கல்லே முற்றிலுமா உடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் தொடர்ந்து அதான் சொல்லி தேர்தல் வாக்குறுதிகளையும் அதை கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து அதுக்கான முன்னெடுப்புகளை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா சட்டப்பேரவையில ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டாக்கா ஆளுநர் கையெழுத்து போடணும்னு அது குறித்து விளக்கம் கேட்கணும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்துட்டு திருப்பி அனுப்பலாம். ஆனா அந்த மசோதாவை நிராகரிக்கிற உரிமை இல்லை அப்படின்றது உச்ச நீதிமன்றம் கூட தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi என்ன பண்றாரு, எந்த ஒரு மசோதாவும் கையெழுத்து போட கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு வந்துட்டு போட்ட ஒரு கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா RN ரவிக்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடியை கொடுத்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில இருக்க எல்லா மாநில ஆளுநர்களுக்குமே ஒவ்வொரு மசோதாலையும் முடிவெடுக்கிற காலத்தைக்கு வந்துட்டு ஒரு கெடு வந்து கொடுத்திருக்காங்க. சூப்பரா தமிழ்நாடு அரசு அதை செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வெளிப்பா சொல்றாரு, 2024 நாடாளுமன்ற தேர்தல் எங்களோட கூட்டணி நிச்சயம் ஆட்சி அமைக்கும், அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வை நாங்க ரத்து செஞ்சிருவோம் அப்படிதான் இருந்தோம். ஆனா தமிழ்நாட்டுல இந்த கூட்டணி ஒற்றுமை வந்துட்டு தேசிய அளவுல இல்லாம போயிடுச்சு. நிஜமா அதான் யதார்த்தம். வடக்கே இருந்த தலைவர்கள் வந்துட்டு ஒற்றுமையாக இருந்திருந்தாக்கா இன்னைக்கு நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா மைனாரிட்டி ஆட்சி நடத்தி கொண்டு இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னை ஒரு சர்வாதிகாரி நினைத்து கொண்டுதான் இன்னைக்கு ஜெகதீப் தங்கர் போன்றவர்கள் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகின்ற அளவுக்கு வந்துட்டு ஜனநாயக நாட்டின் கடைசி சாமானிய மக்களை கடைசி நம்பிக்கை நீதிமன்றம், அந்த நீதித்துறையை மிரட்டுகின்ற அளவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற அளவுக்கு ஜெகதீப் தங்கர் முதற்கொண்டு இன்னும் பல பாஜக எம்பிக்கள், குடியரசு துணைத் தலைவர் வந்துட்டு பாஜக எம்பிக்கள் வரைக்குமே வந்துட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அச்சுறுத்தல் கொடுக்கிற வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் இல்லை, அமித்ஷா திராவிட முண்டக்க அலிசடைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர். நான் இனிமேல் அப்படிதான் சொல்ல போறேன். ஏன்னா அண்ணாவினுடைய கொள்கையெல்லாம் ஒட்டு மொத்தமா தூக்கி எறிந்து விட்டு எப்பொழுது அமித்ஷாவின் கால்களை விழுந்து அவருடைய காலை மீண்டும் நக்க தொடங்கி விட்டாரோ, இனிமேல் அது வந்துட்டு அண்ணா திமுக கட்சின்றதை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, அமித்ஷா திராவிகள் முண்ட கலிசடைகள் கட்சி அப்படின்னு தான் சொல்லப்படணும் அப்படின்னு தான் நான் இனிமேல் சொல்ல போறேன். அப்படிப்பட்ட அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட வந்துட்டு நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வெளிப்படையா எல்லாத்தையும் ஓப்பனா போட்டு உடைச்சாரு. மக்களை ஏமாத்துறதுக்காக அதிமுக வந்துட்டு தொடர்ந்து இந்த நீட் விஷயத்துல நாடகமாற நாங்க உள் மனசு நிஜமா சொன்னாக்கா திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் நீட் விலக்கு விஷயத்துல தங்களால் முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உண்மையாக தங்களுடைய மனசாட்சிக்கு நேர்மையா நடந்து அந்த அளவுக்கு நேர்மையா நடந்து தொடர்ந்து பல முன்னெடுப்புகளை செய்து கொண்டே இருக்காங்க. சட்ட ரீதியான போராட்டம் நடக்குது, அரசியல் ரீதியான போராட்டம் நடக்குது, சமூக ரீதியான விழிப்புணர்வு போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து அது குறித்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஏதாவது ஒன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நேற்று எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைத்தனே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு எங்களால சரிப்பா, நீங்க தான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல வந்துட்டு அக்கறை இருக்குல்ல, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலன்ல வந்து மருத்துவ கணம் வந்துட்டு பறிபோக கூடாதுன்னு நினைக்கிறீங்கனாக்கா இந்த கிரெடிட்டை கூட நீங்களே எடுத்துட்டு போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கணும்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வந்துட்டு விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விலக்க வாங்கி கொடுத்துட்டு நீங்க கூட்டணி வைக்க ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்ச் சவால் கொடுத்து நீங்க அந்த கிரெடிட் தமிழ்நாட்டுல நீட் தேர்வு உங்களாலதான் ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரெடிட்டை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்னும் வெளிப்படை நாம என்ன சொல்றோம்னாக்கா நீங்க உண்மையிலேயே அந்த மாதிரி நீட் தேர்வை வந்துட்டு கூட்டணிக்கு டிமாண்டா வச்சு நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா கூட நடத்திடுவாரு, அதனால அவங்க தயங்கவே மாட்டாங்க. ஆனா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு இதை செய்வாரான்னு கேட்டா அமித்ஷாவின் அடிமையாக மாறி போயிருக்கின்ற அண்ணாவின் கொள்கையான மாநில சுயாட்சி மாநில உரிமையை மறந்து போய் அமித்ஷாவின் கால்களை நக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி போன்ற பதவி அரிப்பெடுத்தவர்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நேற்று முந்தா நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் படுகொலைக்கு ஆளான மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அஞ்சலி போராட்டம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வெத்து நாடகத்தை நடத்துறாங்க. அதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று சட்டமன்றம் யாரை ஏமாத்துறது நாடகம் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இன்னமும் நம்ம வெளிப்படையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது என்னன்னாக்கா, உங்களுக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தா முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்ன சவாலுக்கு தயாரா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்றான். ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி சவாலை விட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்னும் பேசாம வாய் மூடி மௌனியா இருந்திருக்காகும் போதே பாத்தீங்கன்னாக்கா அவர் எந்த அளவுக்கு பாஜகவின் அடிமையாக அமித்ஷாவின் அடிமையாக மாறி கிடந்தார் அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. இந்த மாதிரி அடிமைகள்கிட்ட வந்து சவால் விடுவதெல்லாம் எம்ஜிஆர் சொன்னதா, இந்த அடிமைகளின் உடம்புல ரத்தம் எதுக்குன்னு கேட்பாரு இல்லைங்களா? ரத்தம் ஓடாத இந்த அடிமைகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக சவால் விட்டு கொண்டு நேரத்தை வீணடிக்கிறாரு அப்படின்ற கேள்விதான் நமக்கு வந்துட்டு எழும்புது. எது எப்படினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு நிச்சயமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு என்றாவது ஒரு நாள் நீட் தேர்வை வந்துட்டு ரத்து செய்ய வைப்பாரு தமிழ்நாட்டில், அதுக்கு என்ன விதமான சட்ட போராட்டம் நடத்தி வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வந்துட்டு வீணாகாது அப்படின்றதுனாலதான் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பேய்கள் அரசாண்டா பின்ன தின்னமா சாத்திரங்கள் மாதிரி சர்வாதிகார விரிப்பிடித்து இருக்கக்கூடிய நரேந்திர அமித்ஷா வகையாக்களுக்கு பிடியில இந்த ஆட்சி இருக்கும் போது மக்களுக்கான நலத்திட்டங்கள் பணிகள்ல சில முட்டுக்கட்டைகள் வரலாம், மக்கள் நலனுக்கு சில முட்டுக்கட்டைகள் வரலாம், அது நிரந்தரம் இல்லாத முட்டுக்கட்டையை நீட்டுக்கு முட்டுக்கட்டையே இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா தகர்த்தெறிவார் அப்படின்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.